வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் சண்டேஸ்வர நாயனாரின் வாழ்க்கை வரலாற்றில் எழுகின்ற ஐயங்களையும் அதற்குரிய தெளிவான விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். இன்றைய பதிவில் சில வினாக்களையும் அதற்குரிய விடையினையும் பார்ப்போம். வினா எண் 7. சிவபூசைக்கு இடையூறு செய்தது தன்னுடைய தந்தை என்று அறிந்த பின்னரும் மகன் தந்தையை தண்டிப்பது சரியா என்பது கேள்வி. பதிலை பார்ப்போம். பயன் நோக்கங்கள் ஏதுமின்றி முழு விருப்பத்துடன் முழு ஒப்படைப்பு உணர்வுடன் சிவயோக நிலையில் இருந்து சிவபூசை செய்யும் பொழுது உலகியல் சிந்தனைகள் அனைத்தும் மறைந்து மாயமாகிவிடும். சரி தவறு, இன்பம் துன்பம், மகிழ்ச்சி துயரம் முதலிய இருமைகள் அங்கு இருக்காது. சித்தம் முழுவதும் சிவம் மட்டுமே நிறைந்திருக்கும். இந்த தன்மையில் இருந்து கொண்டு விசார சர்மர் சிவபூசை செய்தார். சிவபூசை செய்பவன் பூசையை ஏற்பவன் என்ற பாகுபாடு ஏதுமின்றி ஏகனாக நின்று சிவபூசை செய்தார் விசார சர்மர். இவ்வாறு தன்னை மறந்த நிலையில் மனமற்ற நிலையில் இருக்கும் ஒரு சீரிய சிவயோகியின் பசு அறிவு பதி அறிவாக மாறிவிடுகிறது மற்றும் புற அடையாளங்கள் அனைத்தும் பூஜ்ஜியமாகிவிடுகின்றன. நாம் விசார சர்மரை எச்சத்தத்தனின் மகனாக பார்க்கின்றோம். எச்சத்தத்தனை விசார சர்மரின் தந்தையாக பார்க்கின்றோம். இந்த உலகியல் உறவு முறைகளையெல்லாம் கடந்த நிலையில் சிவமாகவே மாறிவிட்ட விசார சர்மரின் பார்வையில், சிந்தனையில் உலகியல் உறவு முறைகளுக்கு இடமே இல்லை. சார்புத்தன்மை ஏதும் இல்லாத நடுவு நிலைமையில் இருந்த விசார சர்மருக்கு தன் எதிரில் நிற்பது தன்னுடைய தந்தை, நாம் அவருக்கு மகன் என்ற உணர்வே இல்லை. எவரேனும் சீரிய சிவபூசைக்கு இடையூறு செய்தால் அதனை தடுத்து நிறுத்தி தண்டிப்பது அறம் என்ற உணர்வு மட்டுமே விசார சர்மரிடம் மேலோங்கி இருந்தது. எனவேதான் விசார சர்மர் எச்சத்தத்தனை தன் தந்தை என்று உறவு பாராட்டாமல் தண்டித்தார். விசார சர்மரால் தண்டிக்கப்பட்டு மரணமடைந்த எச்சதத்தன் சிவலோக பதவி பெற்றான் என்று சேக்கிழார் கூறுவதையும் கவனியுங்கள். அதாவது குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்பட வேண்டும் என்று கூறுவார்கள். அதுபோல சீரிய சிவயோகியான விசார சர்மரின் கைகளால் தண்டிக்கப்படுவது என்பது எச்சதத்தனுக்கு மிகப்பெரிய மரக்கருணைச் செயல்.
எனவே விசார சர்மர் தன்னுடைய தந்தையான எச்சதத்தனுக்கு நன்மையை செய்திருக்கின்றார். அதாவது எச்சதத்தனுக்கு சிவலோக பதவியை பெற்று தந்திருக்கின்றார் என்று புரிந்து கொள்ளுங்கள். சிவலோக பதவி என்பது பயன் நோக்கமில்லாத சரியை தொண்டு செய்பவர்களுக்கு உரிய பதமுத்தி. இந்த சிறப்பான பதமுத்தி நிலையை எச்சதத்தன் அடைந்தான் என்று சேக்கிழார் கூறுவதன் மூலம் விசார சர்மர் தந்தைக்கு ஆற்றிய உதவி விளங்கும். எனவே சண்டேஸ்வர நாயனார் வரலாற்றை மேலோட்டமாக பார்த்தால் விசார சர்மர் எச்சதத்தனை தண்டித்தது போல தோன்றும். ஆனால் உண்மையில் எச்சதத்தனுக்கு விசார சர்மர் பெரும் நன்மையையே செய்திருக்கின்றார் என்று புரியும். சிவலோக பதவி என்ற பத முத்தியினை பெற வேண்டுமென்றால் எச்சதத்தன் பல கோடி பிறவிகளுக்குள் பயணித்து பெற வேண்டும். ஆனால் சீரிய சிவ யோகியான விசார சர்மரின் கைகளால் தண்டிக்கப்பட்டு விட்டபடியால் உடனடியாக இந்த பிறவியிலேயே சிவலோக பதவி பதமுத்தி பெற்றான் எச்சதத்தன். நாயன்மார்களின் சரித்திரத்தை உலகியல் கண்கொண்டு பார்த்தால் அதன் உள்ளே மறைந்திருக்கும் உண்மைகள் ஏதும் நமக்கு புலப்படாது. நீங்கள் எந்த நிலையில் இருந்து கொண்டு வரலாற்று நிகழ்வுகளை பார்க்கின்றீர்கள் என்பதை பொறுத்து முடிவுகள் கிடைக்கப்பெறும். அகந்தை கருத்துக்கள் அடங்கி நான் என்ற தன் முனைப்பு தகர்ந்து முழு ஒப்படைப்பு உணர்வு என்ற மலர் மனத்தில் அல்லது அறிவில் மலர்ந்து விட்டால் நாயன்மார்களின் அரிய செயல்கள் அனைத்தும் மணக்கும். இல்லை என்றால் தர்க்கம் தலைவிரித்தாடும். நாம் நம்முடைய தகுதியினை உயர்த்தி கொண்டு சான்றோர் வரலாற்றினை அணுகும் பொழுது அனைத்து உண்மைகளும் உணரப்படும். இந்த மாற்றம் நம்முள் நிகழாத வரையில், நாம் நம்மை தகுதிப்படுத்தி கொள்ளாத வரையில் எதனையுமே ஏற்க மாட்டோம். வினா எண் 8. சிவபெருமான் ஏன் தனக்கு அளிக்கப்படும் அனைத்து பூசை பொருட்களையும் நைவேத்தியங்களையும் தான் அனுபவிக்காமல் சண்டிகேஸ்வரரிடம் வழங்குகின்றார்? சிவபெருமானே ஏற்றுக்கொண்டு பக்தர்களுக்கு நேரிடையாக அருள் புரிய வேண்டியதுதானே? அருள் புரிவதற்கு என்று சண்டீசர் பதவி ஏன் தேவைப்படுகிறது போன்ற அடுக்கடுக்கான கேள்விகள் உங்களுக்குள் எழும். இதற்கான பதிலை பார்ப்போம். சிவம் என்பது சொரூப நிலை கடவுளுக்கு நாம் வைத்த பெயர். சொரூப நிலை சிவம் என்பது அனைத்திற்குமான மூலம். மூல பரம்பொருளான சிவத்திலிருந்து வெளிப்பட்ட சக்தி வெளிப்பாடுகள்தான் அனைத்தும். எனவே சிவம் அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கின்றது. சிவம் வேறு, உலகியல் பொருட்கள் வேறு என்ற நிலை இருந்தால்தான் சிவத்தால் அனுபவம் பெற இயலும். ஆனால் சிவமே அனுபவமாக இருக்கும் பொழுது எப்படி சிவத்தால் அனுபவத்தை பெற இயலும்?
எனவே சிவத்திற்கு நம்மை போன்று அனுபவம் என்பது கிடையவே கிடையாது என்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். லட்டு தித்திப்பு சுவை உடையது. லட்டுக்கு வேறாக இருக்கும் மனிதன் அதனை சுவைக்கும் பொழுது ருசி அனுபவம் கிடைக்கின்றது. லட்டே தன் தித்திப்பு சுவையை அறிந்து அனுபவம் பெறுமா? ருசியை தானே உணருமா? கண்டிப்பாக இயலாது அல்லவா? அதுபோல அனுபவமாகவே இருக்கும் சிவத்திற்கு அனுபவம் என்று ஒன்று நிகழ வாய்ப்பே இல்லை. இந்த தன்மையில் இருக்கும் சிவம் பக்தர்கள் அர்ப்பணிக்கும் நைவேத்தியங்களை எப்படி அனுபவிக்கும்? அனுபவிக்க இயலாது மற்றும் அனுபவம் நிகழ வேண்டிய அவசியமும் சிவத்திற்கு இல்லை. எனவேதான் சிவம் அனைத்தையும் உயர் உயிர் வர்க்கமான சண்டிகேஸ்வரர் வசம் ஒப்படைக்கின்றது. சண்டிகேஸ்வரருக்கு உண்டாகும் அனுபவத்தினை சண்டிகேஸ்வரரின் அறிவுக்குள் அறிவாய் நிறைந்திருக்கும் சிவம் அனுபவிக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். மாகேஸ்வர பூசை என்ற பெயரில் அடியவர்களுக்கு அமுது படைத்து செய்வதன் பின்னணியில் உள்ள உண்மையும் இதுதான். எனவே ஒரு உண்மை சிவன் அடியாருக்கு செய்யப்படும் உபச்சாரங்கள், உபாசனைகள் அனைத்தும் சிவத்திற்கே செய்யும் உபச்சாரமாக போற்றப்படுகிறது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த இடத்தில் திருமூலரின் வாக்கு ஒன்று என் நினைவுக்கு வருகின்றது. படமாடக் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயின் நடமாடக் கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா, நடமாடக் கோயில் நம்பர்க்கொன்று ஈயின் படமாடக் கோயில் பகவர்க்கு அது ஆமே என்று திருமூலர் கூறுகிறார். இந்த பாடலின் பொருளை விளக்கத் துவங்கினால் பதிவின் நீளம் கூடிவிடும். இதன் சுருக்கமான பொருளை மட்டும் கூறுகிறேன். நடமாடும் கோவிலாக இருக்கின்ற உண்மை அடியவர்களுக்கு அளிக்கப்படும் அனைத்தும் இறைவனை சென்றடைகின்றது என்று திருமூலர் கூறுகின்றார். மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று இன்றைய அரசியல்வாதிகள் முழங்கும் முழக்கத்திற்கு முன்னோடியாக இருந்தவர் திருமூலர். திருமூலரின் இந்த சீரிய சிவ சிந்தனை இறை மறுப்பு சிந்தனை அல்ல, இறை உறைவது எங்கே என்ற உணர்வின் உண்மையின் வெளிப்பாடு. உயிர் பொருள், உயிரற்ற பொருள் என அனைத்திலும் ஒன்றாய் உடனாய் வேறாய் இருக்கும் சிவத்திற்கு அனுபவம் என்பது கிடையவே கிடையாது என்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நமக்கும் சிவத்திற்கும் இடையே இடைத்தரகராக சண்டிகேஸ்வரர் இருந்து அதிகாரம் செலுத்துகின்றார் என்று கருதுவதும் இத்தகைய கருத்துக்களை பரப்புவதும் குற்றம் மற்றும் பாவம் என்று உணருங்கள். அனாதி காலம் முதலாக ஆணவ மல தாக்கத்தினால் உலகியல் பற்று கொண்டு வாழும் நமக்கு நம் வழியிலேயே சென்றுதான் உண்மைகளை உணர்த்த இயலும். எனவேதான் சண்டீசர் என்று ஒரு பதவியினை உண்டாக்கி அதில் உயர் பக்குவ ஆன்மாவான விசார சர்மரை அமர்த்தி அருள் செய்கின்றார் அம்மையப்பர் என்று புரிந்து கொள்ளுங்கள்.
ஒருவேளை நாம் படைக்கின்ற அனைத்தையுமே சிவம் ஏற்றுக்கொண்டு தன் வயப்படுத்தி விடுகின்றது என்று வைத்துக்கொள்வோம். இவ்வாறு நிகழ்ந்தால் எவருமே எதனையுமே இறைவனுக்கு படைக்க மாட்டார்கள், அல்லது தனக்கென்று சிலவற்றை ஒதுக்கி வைத்துக்கொண்டு படைப்பார்கள். அனைத்தையும் அறிந்த சிவம் நம் மனப்போக்கினையும் குறை அறிவினையும் நன்கு அறியும். உயிர்கள் மேல் கொண்ட பெருங்கருணையினால் சிவம் உயிர்களை வருத்துவதில்லை. சிவத்தின் இந்த உண்மை இயல்புகளை புரிந்து கொள்ளாமல் இது சிவத்தின் இயலாமை என்று கூறும் கடவுள் மறுப்பாளர்களிடமிருந்து சற்றே விலகியிருங்கள். நாட்டையே நிர்வாகம் செய்யும் பிரதமர் தன் ஆணையினால் தன்னுடைய அதிகாரம் பெற்ற நபர்களினால் மக்களுக்கு நன்மை செய்கின்றார். பிரதமரே நேரடியாக களத்தில் இறங்கி வினையாற்றுவதில்லை. அதுபோலத்தான் சிவம் தன் அருள் ஆணையினை அதிகாரங்களை உயர் பக்குவ ஆன்மாக்களின் வழியாக செயல்படுத்துகின்றது. இத்தகைய சிறப்புக்கு உரிய உயர் பக்குவ ஆன்மாதான் சண்டிகேஸ்வரர் என்ற விசார சர்மர் என்று புரிந்து கொள்ளுங்கள். பதிவின் நீளம் கருதி பதிவினை இங்கே நிறுத்துகின்றேன். வினா விடை பதிவுகள் தொடரும் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.